பாஜக பிரமுகர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அரசு பேருந்தில் தாமரை சின்னம் ஒட்ட முயன்ற போது தடுத்த ஓட்டுநர் நடத்துனரை பாஜக பிரமுகர் தாக்கியதாக எழுந்த புகாரில் தற்போது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை சோடா பாட்டிலால் தாக்கிய புகாரில் பாஜக பிரமுகர் மருதுபாண்டி கைது செய்யப்பட்டார். மருதுபாண்டியை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க நெல்லை காவல் ஆணையர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நெல்லையில் அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை தாக்கிய வழக்கில் கைதான பாஜக பிரமுகர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அரசு பேருந்தில் தாமரை சின்னம் ஒட்ட முயன்ற போது தடுத்த ஓட்டுநர் நடத்துனரை பாஜக பிரமுகர் தாக்கியதாக புகார் எழுந்த நிலையில் தற்போது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை சோடா பாட்டிலால் தாக்கிய புகாரில் பாஜக பிரமுகர் மருதுபாண்டி கைது செய்யப்பட்டார். தற்போது பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படும் என்பதால் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. பாஜக பிரமுகர் மருதுபாண்டியை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க நெல்லை காவல் ஆணையர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அரசு பேருந்தில் தாமரை சின்னம் ஒட்ட முயன்ற போது தடுத்த ஓட்டுநர் நடத்துனரை பாஜக பிரமுகர் தாக்கியதாக எழுந்த புகாரில் தற்போது அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, விவரங்களை சொல்லலாம்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே உள்ள திம்மராஜபுரத்தை சார்ந்தவர் மருது பாண்டியவர். இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான சின்னமான அந்த பதாதைகளை அரசு பேருந்தில் ஒட்ட முயற்சித்துள்ளார். அதாவது நெல்லை டவுனில் இருந்து மணப்படை வீடு என்ற இடத்திற்கு செல்லும் அரசு பேருந்தை சுப்பிரமணியன் என்பவர் கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை ஓட்டி வந்து கொண்டிருக்கிறார். திம்மராஜபுரத்தில் வரும்பொழுது இவர் பேருந்தை தடுத்து அதன் கண்ணாடியில் ஒட்ட முயன்றுள்ளார். இதனை தடுத்த பேருந்து ஓட்டுநர் சுப்பிரமணியன் மற்றும் நடத்துனரை இவர் கொடூரமாக பாட்டிலால் தாக்கி தாக்கினார். மேலும் இவர் இவர் மீது ஐந்து பிரிவுகளில் அப்பொழுது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சோடால் பாட்டிலால் தாக்கியதால் ஓட்டுநர் கொடுத்த புகாரின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்க இருப்பதற்கும் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க கூடும் போன்ற காரணங்களை காட்டி தற்பொழுது அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் மூர்த்தி இன்று மாலை பிறப்பித்துள்ளார். பாளையங்கோட்டை மத்திய சிறையில் இருந்த அவரிடம் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதற்கான ஆணை வழங்கப்பட்டு கையொப்பமும் பெறப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.